நாற்பத்தி ஒரு பேர் மரணத்தை விட ஒரு மோசமான ஒரு செய்தியை வந்து தாவேக்கானவர் வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க, தீபாவளி கொண்டாட வேணான்ட்டு. அதாவது தீபாவளின்றது ஒரு பண்டிகை, ஆனால் அதுக்கு பின்னாடி பல பேருடைய பல பல ஆயிரக்கணக்கான பேர் உழைப்பு இருக்குது. ஒரு பட்டாசு தொழிலாக இருக்கட்டும், ஒரு ஆடை தொழிலாக இருக்கட்டும், இல்லை வீட்டுக்கு தேவையான உபகரண பொருளாக இருக்கட்டும், மல்லிகை ஜாமானாக இருக்கட்டும், எல்லாம் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே திட்டமிட்டு இந்த ஒரு நாளைக்காக கடினமான உழைப்பை போட்டு தொழிலாளர்களும் தொழில் முனைவோர்களும் வியாபாரிகளும் இதற்காக மூல செலவு மூல பொருளை போட்டு செஞ்சு வச்சிருக்கிறான். இந்த நேரத்தில் தீபாவளியை கொண்டாட வேணான்ட்டு இந்திய தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டரை லட்சம் பேர் குடும்ப அட்டை வச்சிருக்காங்க. அப்போ ரெண்டரை லட்சம் குடும்பம் இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் செலவழிக்கிற இடத்துல ஒரு பத்து பேர் செலவழிக்காமல் இருந்தால் கூட ஒரு பொருளாதாரத்தில் ஒரு தே தேங்கு நிலை, அதாவது இந்த பொருட்கள் தேங்கினா கூட அது பெரிய வருமானம் கேடு வந்துடும். அசால்ட்டாக தீபாவளியை கொண்டாட வேணான்றது.